hindenburg நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். adani குழும முறைகேட்டுல அடுத்த ஒரு பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் தற்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த விவகாரத்துல செபி தலைவருக்கும் தொடர்பு இருப்பதாக கூறியிருப்பதுதான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் இந்த விவகாரம் மீண்டும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. 2023 ஜனவரியில அமெரிக்காவை சேர்ந்த hindenburg நிறுவனம் ஒரு பரபரப்பு தகவலை வெளியிட்டது. அதாவது இந்தியாவை சேர்ந்த adani குழுமம் போலியான வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலமா $150 பில்லியன் மேல் முறைகேட்டில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டது. மேலும் அந்த ஆய்வறிக்கையில பங்கு முறைகேடு, பங்கின் மதிப்பினை உயர்த்தி காட்டி அதிக கடன் பெறுதல், போலி நிறுவனங்கள் துவங்கி வரி ஏய்ப்பு செய்தது போன்ற குற்ற செயல்கள்ல adani குழுமம் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இது இந்தியாவிலேயே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இது தொடர்பாகத்தான் செபி விசாரணைக்கு உத்தரவிட்டது. இதனால் அந்த நிறுவனத்தினுடைய பங்குகள் சரிந்து முதலீட்டாளர்களை கலக்கத்தில் ஆழ்த்தியது. இதன் காரணமாக adani குழுமத்திற்கு பல ஆயிரம் கோடி நஷ்டம் ஏற்பட்டது. மேலும் இந்த அறிக்கை ஆதாரமற்றது என hindenburg நிறுவனத்தின் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என adani குழுமம் தெரிவித்தார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் hindenburg அறிக்கையின் முடிவுல 88 கேள்விகளை முன்வைத்திருக்கிறோம். ஆனால் எந்த கேள்விகளுக்குமே பதிலளிக்காத adani குழுமம் எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறது. நாங்கள் வெளியிட்ட அறிக்கையில உறுதியாக இருக்கிறோம். இது குறித்து ஆவணங்கள் தொடர்பான நீண்ட பட்டியல் எங்களிடம் இருக்கிறது என hindenburg நிறுவனம் தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பான உச்சநீதிமன்ற கண்காணிப்புல இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. hindenburg நிறுவனத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பங்குச்சந்தையில ஏற்படும் முறைகேடுகளை அம்பலப்படுத்துவதே இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில கடந்த 2 தினங்களுக்கு முன்புதான் hindenburg research நிறுவனம் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பதிவு ஒன்றை பகிர்ந்திருந்தார்கள். அதுல விரைவில் இந்தியாவில் பெரிய சம்பவம் நடக்க போகிறது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் பிறகுதான் adani குழும முறைகேட்டிற்கு பயன்படுத்திய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம், அதாவது செபி தலைவர் மாதாபி புச் தன்னுடைய கணவரோடு பல்லாயிரக்கணக்கான பங்குகளை வாங்கியிருப்பதாக hindenburg அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது. மேலும் இந்த முறைகேட்டிற்கு உடந்தையாக இருந்த காரணத்தினால்தான் adani குழுமம் மீது செபி தலைவர் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது adani குழும முறைகேடு விவகாரத்தை செபிதான் விசாரணை நடத்தி வரும் நிலையில தற்போது அதன் தலைவர் மீதே hindenburg நிறுவனம் ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது நாடு முழுவதுமே பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இது இந்திய அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது செபி தலைவர் மாதாபி புரி புச், அவருடைய கணவர் தாவல் புச் ஆகியோர் பெர்முடா, மொரீஷியல் ஆகிய நாடுகளில் உள்ள நிறுவனங்களில் முதலீடுகளை செய்திருக்கிறார்கள். இந்த நிறுவனங்கள் கௌதம் அதானியின் சகோதரர் வினோத் அதானியின் தனிப்பட்ட முதலீடுகளுடன் தொடர்புடையது. இந்த நிலையில தான் hindenburg அறிக்கை குற்றச்சாட்டு தொடர்பா செபி தலைவர் மாதாபி புரி புச் மற்றும் அவருடைய கணவர் தாவல் புச் ஆகியோர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில எங்களுக்கு எதிராக ஆகஸ்ட் 10, 2024 அன்று hindenburg நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் முழுமையாக மறுக்கிறோம். இது எந்தவித அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. இதுல சிறிதும் உண்மை கிடையாது. எங்களின் வாழ்க்கையும் பொருளாதார நடவடிக்கைகளும் திறந்த புத்தகம் போன்றது. எந்தெந்த விவரங்களை வெளியிட வேண்டுமோ அவை அனைத்தையும் இத்தனை ஆண்டுகளாக செபியிடம் அளித்திருக்கிறோம். மேலும் புதியதாக எந்த ஒரு ஆவணத்தை வெளியிடவும் தயாராக இருக்கிறோம். இதுல எங்களுக்கு எந்தவித தயக்கமும் கிடையாது அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தான் தற்பொழுது பேசு பொருளாக மாறி இருக்கிறது.